Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமிங்க. ரெண்டு ஏக்கர் பூமிக்கு கிணறு, சர்வீஸு சகல வசதியோடு இருக்குது. இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பூமியோட சவுத் சைடில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயின் வாய்க்காலுங்க. வருஷம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதம் கேரண்டியாக தண்ணி போகக்கூடிய மெயின் வாய்க்கால் ஒட்டியே நம்ம பூமி அமைஞ்சிருக்குது. அந்த மெயின் வாய்க்கால் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் அடியில் வந்து சூப்பரான காங்கிரீட் பாலம் போட்டு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா பாலத்துலேயே அருமையான காப்புல் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பூமியை வாங்கினீங்கன்னா வித்தின் அடுத்து நீங்கள் கிரையம் பண்ண அடுத்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு நாட்டு தென்னை மரம், அளவான வயசு, சின்ன வயசு, தண்ணி எல்லாம் கிணத்துல சொல்ல வேண்டியது இல்லைங்க. அருமையான தண்ணி ம தென்னை மரத்தில் காப்பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் செஞ்சேரி மலையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தேக்க வந்தீங்கன்னா சிந்திலுப்புக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து அருமையான லேண்டு சிமெண்ட் பூமி கொண்டு வந்துருக்க ரெண்டு ஏக்கரா ப்ராப்பர்ட்டி. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கரு எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அருமையான கிணறு, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு அடி ஆழம் தண்ணி பன்னீராட்டு இருக்குதுங்க. மேலாள் இருக்குது. அது ஒரு போர் ஒன்று, போரில் சப்மாட்டி வச்சுருக்கிறாங்க. ஃப்ரீ சர்வீஸு, இவ்வளோ வசதி வேறு என்னங்க வேணும்? அப்புறம் நம்ம ஒரு ஃபென்சிங் போட்டோம்னா வேலை முடிஞ்சுதாச்சு. அதுவும் இல்லாமல் சூலூர் டு உடம்பேட்டை போகிற மெயின் ரோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அந்த ரோட்லேருந்து வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாம். விலை ரெண்டாவதுங்க. பூமி நல்லா இருக்குன்னு கேட்குறவங்களுக்கு ஒரு அருமையான தோப்புங்க. பாருங்கள், பாம்பேரி கட்டுறதுக்கெல்லாம் இப்போ சைடில் கட்டிட்டு இருக்கிறாங்க தெரியுதுங்களா? சுற்றியுமே கட்டிட்டாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் ஹைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடுவாங்க. தண்ணி பாருங்க, தொண்ணூறு அடி ஆழத்தில் எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிறதுன்னு பார்த்துங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய சூப்பரான லேண்டு, அருமையான நல்லது நீங்கள். அது மட்டும் இல்லைங்க, எல்லா தென்னை மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருக்காங்க. ட்ரிப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக போட்டு பைப் லைன் போட்டு கேட் வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பசுமையாக இருக்குங்க. ஸோ நல்ல லேண்டு, கண்டிப்பாக லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கிறேன், ஃபோன் பண்ணி நேரில் வாங்க. நன்றி.